சிவாய நம. திருச்சிம சிவ அன்பனின் நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தஜை திருநீலகண்டம். தவறான விஷயங்கள் செய்யக்கூடியவங்க யாருமே சரியான விஷயம் பக்கம் நிச்சயமாக வரவே மாட்டாங்க. சரியான விஷயங்களை சரியாக செய்வங்க யாருமே தப்பான விஷயம் பக்கம் போகவே மாட்டாங்க. ஏன்னா இந்த ரெண்டு சுவையே அவங்க தான் உணர்ந்திருக்காங்க. தீயதானது தீயது கூட தான் சேரும், நல்லதானது நல்லது கூட தான் சேரும். தீயது நல்லது கூட சேர்ந்ததுன்னா அதால் நடிப்புத்தன்மையால் மட்டும்தான் நடித்து வாழ முடியுங்க. அதே மாதிரி தான் நல்லது தீயதோடு சேர்றதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே சாத்தியக்கூறுமே இல்லைங்க. இது உணர்ந்து பார்த்தா அனுபவித்து பார்த்தா மட்டுங்க தெரியும். அதனால் நம்ம நல்ல விஷயங்களை கையில் எடுப்போம், நம்மளும் நல்லா இருப்போம், நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கும், இந்த பிரபஞ்சமே நல்லா இருக்கும், எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்கலாங்க. எல்லோருமே மகிழ்ச்சியாக இருக்கிற பட்சத்தில் இறைவன் நம்ம வேணும்னு கேட்கறது நிச்சயமாக நமக்கு இறைவன் அருள் பாலிப்பாருன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. எண்ணம் அழகானால் எல்லாம் அழகும். நமச்சிவாய திருநீலகண்டம். நற்றுணையாவது நமச்சிவாயவே திருநீலகண்டம்.